வணக்கம், welcome to SK's Kitchen World. இன்னைக்கு சிம்பிள் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Poori. பூரினாலே உருளைக்கிழங்கு மசாலா, சன்னா மசாலா, வெஜ் குருமா இதெல்லாம் தான் எல்லாரும் சைட் டிஷ்ஷாக பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நாங்கள் டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு டால். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
பாசிப்பருப்பு டால் தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஆழாக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு கட் பண்ணிட்டா போதும். அதே மாதிரி 3 பெரிய தக்காளி, அதுவுமே வந்து பொடி பொடியாக கட் பண்ணல, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கீரி வச்சுருக்கேன். 4 பல்லு பூண்டு தோலை உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டால் போதும், இல்லை 1 ஸ்பூன் போட்டாலே போதும். ஏன்னா வந்து இதில் பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால மிளகாத்தூள் வந்து கம்மியாக போட்டாலே போதும். வாங்க இப்போ பாசிப்பருப்பு டால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஆழாக்கு பாசிப்பருப்பு போட்டு இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இது கூடவே 3 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு கடைசியாக 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறேன். எதுக்காக இந்த எண்ணெய் ஊற்றுறேன்னா, இப்போ நம்ம குக்கர் விசில் வரும்போது ஒரு சில நேரத்தில் வந்து தண்ணி வந்து பொங்கி வெளியே ஊற்றும். அது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இறக்கிடலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை பொடியாக நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. 10 நிமிஷம் பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்க. பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கு. இது ஒரு கரண்டி வச்சு நல்லா நசுக்கி விட்டுடலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு கூட நல்லா நசுக்கலாம். இது சிறு பருப்புன்றதுனால நல்லா வெந்துருச்சுன்றதுனால நான் கரண்டிலேயே நசுக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் அப்படி பருப்பு பருப்பாக இருந்தால் தான் வந்து இந்த டால் வந்து நல்லா இருக்கும். அதனால ரொம்ப மைய மசிக்க வேண்டாம், லைட்டாக நசுக்கி விட்டாலே போதும். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிச்சு, அதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிச்சு, அதுலேயே நம்ம நசுக்கி வச்ச பூண்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அது கூடவே கருவேப்பிலை போட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச பருப்பு அதில் ஊற்றுவோம். ஒரு கலர் கலரிக்கலாம். இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பூரிக்கு நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி. இதை ஒரு கொதி வந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு வேக வச்சிட்டோம். அதனால இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிட வேண்டியதுதான். சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளா ஈஸியான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். 5 ஆழாக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுல ஒரு கைப்பிடி அளவு ரவை போட்டுட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி Poori மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப பொல பொலன்னு சாஃப்டாக பிசையக்கூடாது பூரிக்கு. சப்பாத்திக்கு தான் அது மாதிரி பிசையணும். பூரிக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போதான் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது எண்ணெய் வந்து ரொம்ப குடிக்காது. பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு ஹார்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கிட்டு இதை வந்து கோதுமை மாவில் டஸ்ட் பண்ணிட்டு ஃப்ளாட்டாக தட்டி எடுத்துக்கலாம்.
சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி மெல்லிசாக திரட்டக்கூடாது. இதுக்கு கொஞ்சம் வந்து கனமாகவே இருக்கணும். அப்போதான் வந்து எண்ணெய் ரொம்ப இழுக்காது Poori. அவ்வளோதான். இது மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் திரட்டி எடுத்துக்கோங்க. கடாய் வச்சு Poori சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பூரியை போட்டு எடுத்துடலாம். பாருங்க, Poori எப்படி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. எண்ணெய் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. சுட சுட பூரியும் பாசிப்பருப்பு டாலும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SK's KITCHEN WORLD சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.